ம்.
ஏய், ஏ பொண்ணுடே, விபிதா, விபிதா, ஏய் ஏய் ஏந்திரடி, என்னாச்சு? ஏய் விபிதா, ஏந்திரிமா, இங்க பாரு, ஏய் இங்க பாரு, ஏந்திரிமா. பொண்ணுண்டே பொண்ணுண்டே, ஏய் என்னடி ஆச்சு? காலைல சாப்பிட்டியா?
இன்னைக்கு நான் ஒரு பொழுது மாமா. ஆ.
ஒரு பொழுதுதான். இப்பெல்லாம் வெளியே போனாலே விவிதா ஏன் ஒல்லியா இருக்காங்க ஒல்லியா இருக்காங்கன்னு கேட்டு சாவடிக்கிறாங்க. இதுல நீ வேற ஒரு பொழுது இருக்குன்னு சொல்ற. உடம்பு என்னத்துக்கிட்டியா வருது?
மாமா, இது சாமி விஷயம், நீ தலையிடாத.
எப்ப பார்த்தாலும் சாமி. இரு, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். இந்தா. இங்க பாரு பொண்ணுண்டு, போன வாட்டி டாக்டர் கிட்ட போனப்ப என்ன சொன்னார் அவரு? இதுக்கப்புறம் ஒழுங்கா வேலை வேலைக்கு சாப்பிடணும்னு சொன்னாரா இல்லையா? இப்படி நீ சாப்பிடாம ஒரு பொழுது இருந்தா உடம்பு என்னத்துக்கிட்டியா வருது?
மாமா, நான் எப்பவுமே சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு ஒரு வேளை தானே, அதுக்கே இப்படி பேசுற?
ஒருவேளை சாப்பிடாம இருந்ததுக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்ட.
மாமா, விரதம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டா ஒழுங்கா விரதம் இருக்கணும் மாமா. அப்படி இல்லைன்னா வேண்டது எதுவும் நடக்காது.
இங்க பாரு பொண்ணுண்டு, இங்க பல பேர் சாமி கிட்ட பசி பட்னியோட எனக்கு சாப்பாடு கூட ஆண்டவா சாப்பாடு கூட ஆண்டவான்னு வேண்டிட்டு இருக்காங்க. அவங்க வேண்டுதெல்லாம் நிறைவேற்றாத இந்த கடவுள் விரதம் இருக்க உன் வேண்டுதல நிறைவேற்ற போறாரு.
மாமா.
ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, கடவுளோட வேலை இந்த அண்டத்தையும் இந்த அண்டத்துல இருக்க உலகத்தையும் உலகத்துல இருக்க மனுஷங்களையும் உயிரினங்களையும் படைக்கிறது மட்டும்தான். இவங்களுக்கு இது கொடுக்கணும் இவங்களுக்கு இது கொடுக்க கூடாதுன்னு அவர் பார்ஷாலிட்டி எல்லாம் பார்க்க மாட்டாரு. கடவுளுக்கு சில விஷயங்கள் பண்ணாதான் அவரு நமக்கு நல்லது பண்ணுவாரு. நீங்களா ஒண்ணு நினைச்சு கடவுளை ஏன் அல்பமாக்குறீங்க? இங்க பாரு பொண்ணுவண்டு, நீ இந்த மாதிரி சாப்பிடாம ஒரு பொழுது இருந்தேன்னு வையேன், வயித்துல கேஸ் ஃபார்ம் ஆகி அசிடிட்டி உண்டாயிரும். அப்புறம் அந்த அசிடிட்டி அல்சர் ஆயிடும்.
ம்.
இதெல்லாம் உனக்கு தேவைதானா? ஒழுங்கா ஜூஸ் குடி.
எனக்கு ஜூஸ் போதும் மாமா.
சரி வா, டாக்டர் கிட்ட போலாம்.
ஆ, இல்ல இல்ல, நான் ஜூஸே குடிச்சுக்கிறேன். இந்த சீரிஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு Vennila Tiffin Centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.